மருதானையில் ஒரு சிறப்பான விடயம் இருக்கிறது. இன்றுதான் அதனை கண்டுபிடித்தேன். மருதானை தெமட்டகொட ரோடில் இருக்கிறது ஒரு குரோசரி, சிட்டி குரோசரி. இங்கே பழம் மாத்திரம் விற்பார்கள். அநேகமாக மாலை வேளையில் தான் இந்த கடையை திறப்பார்கள். இங்கே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது பப்பாசி பழத்துக்கு மேலே பப்பாசி பழத்துக்கு மேலே மூன்று உப்பு தூள், மிளகாய் தூள், அதே போல் மிளகுத்தூள் அதனை தூவி தூவின பிறகு லெமன் சின்னதாக பாருங்கள். இப்பொழுது நான் எடுக்கிறது லெமன். லெமன் எடுத்தாச்சு. லெமன் எடுத்து அதற்கு மேலே அதை லெமனால் அதில் இருக்கின்ற புளியை புளிய வேண்டும். பாருங்கள், இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும் லெமன். சரியா? லெமனை புளிந்த பிறகு அதனை அடுத்தது என்ன சாப்பிடுவதுதான். பாருங்கள் எப்படி இருக்கிறது. அதாவது பப்பாசி பழத்துக்கு மேலே லெ எவ்வளோ அற்புதம், என்ன ருசி. அதாவது பப்பாசி பழத்துக்கு மேலே பப்பாசி அவர்கள் அங்கே வெட்டி வைத்திருக்கிறார்கள், சீவி வைத்திருக்கிறார்கள். அதுக்கு மேலே மூன்று தூள் சேர்த்து ஒரு தூள் இருக்கிறது. அதுக்கு மேலே லெமனை தூவின பிறகு ஒரு வித்தியாசமான டேஸ்ட். மருதானையில் இருந்தால் வந்து பார்க்கவும்.